விமன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ண எக்ஸ்ப்ளோர் பண்ண நாங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் என்கிட்ட வந்து கொஞ்சம் பைசாலாம் இருக்கு அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் போய் பொட்டிக் வைக்கிறோம் <laughs> அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. எல்லாருக்கும் அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. டெய்லி டெய்லி ஒரு பத்து கடையாச்சும் திறந்துடுறாங்க. இப்போ வந்து அண்ணா நகர்ல நம்ம ஒரு கடை இங்க வைக்கிறோம் அப்படின்னா இந்த கடைக்கு நாங்கள் ரெண்ட் நம்ம கட்டணும். அதே மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஆர்டிஷன்ஸ்லாம் நம்ம வச்சுதான் ஆகணும். சிக்ஸ்டி தௌசண்ட் செவன்டி தௌசண்ட்லாம் வந்துட்டு மந்த் அவங்களுக்கு சேலரி.
எதுக்கு? ஆ
அதுல வந்துட்டு அவங்க பத்து பிளவுஸ்லாம் தைச்சு போட மாட்டாங்க. மூணு பிளவுஸ் நாலு பிளவுஸ் தான் அவங்க கிட்ட அவுட்புட்டே வரும்.
ஒரு நாளைக்கு.
இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்ல வந்து எப்படி ஒரு பூம் இருக்கோ, இன்ஸ்டியூட்ஸ் அதுக்கெல்லாம் போயிட்டு நிறைய பேர் கத்துட்டு வந்துடுறாங்க. காம்படிஷன் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஸ்டார்ட் பண்றாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ க்ளோஸ் பண்றதையும் நம்ம பார்க்கணும். லேடிஸ் வந்து குட் கிரிட்டிக்ஸ். லேடிஸை வந்து கன்வின்ஸ் பண்ணி நீங்க உள்ள கொண்டு வரணும், அவங்க வந்து ஹாப்பியா வெளியே போகணும். எனக்கு கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. அதை வந்து ஒருத்தங்களுக்கு பண்ணிட்டாலே அவங்க ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸை கூட்டி வருவாங்க, வா அங்க போய் அப்படியே டீ சாப்பிட்டு பிளவுஸ் எல்லாம் தேய்க்க கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஒரு நாளைக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரு பத்து பொட்டிக் ஓபன் பண்றாங்க.
ஆமா,
ஒரு ஏரியால ஒரு பொட்டிக் இருக்கும், மிச்சம் இருக்க எல்லா ஆட்களும் அங்க போற மாதிரி இருக்கும்.
கரெக்ட்.
இதுக்கப்புறம் இந்த டிசைனர் ஆகட்டும் இல்ல டெய்லரிங் படிச்சு சொல்றவங்களுக்குலாம் ஒரு மார்க்கெட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் டூ பண்றீங்க, ஃபிஃப்டி தௌசண்ட்க்கும் பண்றீங்க, டுவெண்ட்டி தௌசண்ட்க்கும் பண்றீங்க, அதுல என்ன வேரியேஷன் இருக்கும் இப்போ?
ஆ டைம் தான் ப்ரோ. சில பிளவுஸாக நாங்கள் வந்து டுவெண்ட்டி டேஸ் வேலை பார்த்துருக்கோம், ஃபிஃப்டீன் டேஸ் வேலை பார்த்துருக்கோம்.
ம்
இப்போ இவ்வளோ பெரிய டிசைன் பார்க்குறீங்கன்னா அதில் இந்த போர்ஷன் மட்டும் தான் ஒரு நாள் ஒரு நாள் வந்து ரெடி ஆகும். அது அவ்வளோ மைன்யூட் ஒர்க்காக இருக்கும். இதை வச்சு கால்குலேட் பண்ணி அப்புறம் தான் நாங்கள் மார்ஜினே வைப்போம் நாங்கள் அதில்.
ம் Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். ஒன் ஸ்டிச் டிசைனர் ஹவுஸ்ல இருந்து சோனியா அவர்கள் தான் நம்ம இணைஞ்சிருக்காங்க. ஆரி ஒர்க் பண்றது, ஸோ இந்த டெய்லரிங் பத்தி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது ஆரம்பத்துல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் டெய்லரிங் வந்து ரொம்ப கம்மி. அப்போ இந்த பிளவுஸ் ஒர்க்கு இவ்வளோ பெருசாலாம் வந்துட்டு கேள்விப்பட்டது கிடையாது.
ம் ஆ
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மென்னுக்கு ஒரு அட்டையர் காஸ்ட்டை விட அந்த ஒரு உமனோட பிளவுஸை வந்து ரெடி பண்றதுக்கான காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கு. அதாவது ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்து seventeen thousand seventy one lakh வரைக்குமே அந்த பிளவுஸோட இது வந்து போகுது.
thousand ஆமாம் ஆமாம்.
ஸோ எங்க இந்த இது வந்து வேரியேஷன் ஆச்சு, எதனால இந்த ஒரு மாற்றம் இப்போ?
ஸோ அப்போ வந்து நமக்கு டிசைன்ஸே இந்த அளவுக்கு ஆப்ஷன்ஸ் இல்லை ப்ரோ. அந்த டைமில் வந்துட்டு வெறும் டெய்லரிங்கில் ஃபிட்டிங் கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டாலே நமக்கெல்லாம் பெரிய விஷயம். நான் காலேஜ் படிக்கிற டைம்லலாம் எனக்கு கரெக்டாக என் டெய்லர் எனக்கு தைச்சு கொடுத்துட்டாலே எனக்கு பெரிய விஷயம்.
ம்
அதுவும் வந்து லேடிஸ் நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்களுக்கு பெரிய கடையில் போகணும்னு அவசியம் கிடையாது. யாராச்சும் ஒருத்தர் ஒரு சந்துக்குள்ளே போயிட்டு ஒருத்தர் வந்து நல்லா தைச்சு கொடுத்தாருன்னா அவரை தேடி நாங்கள் போயிடுவோம். ஸோ இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து அப்பத்துலேருந்தே எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எங்கள் ஜென்ரேஷன் எல்லாருக்குமே வந்து ஒரு கிரேஸ் இருந்துட்டு தான் இருந்தது. ஸோ விமன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ண எக்ஸ்ப்ளோர் பண்ண நாங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது லேடிஸ் வந்து ஜென்ரலாக ஒன்று வந்துட்டு இப்போ நம்ம இப்போ சமைக்க தெரிஞ்ச லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு நான் ரோஷமாக நான் போய் இட்லி கடை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. கொஞ்சம் என்கிட்ட வந்து கொஞ்சம் பைசாலாம் இருக்குது அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் போய் பொட்டிக் வைக்கிறோம் <laughs> அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பொட்டிக் இண்டஸ்ட்ரியில் நிறைய காம்படிஷன் வந்துட்டு, ஏன்னா எல்லாருக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அதனால என்னாச்சுன்னா காம்படிஷன் ஃபஸ்ட்டு ஹெவியாச்சு. காம்படிஷன் வந்த உடனே நாங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அந்த அளவுக்கு ஒரு ஆம்பியன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சோம். அந்த அளவுக்கு வந்து இப்போ இன்னும் டிசைனிங்கில் பார்க்கும்போது டெய்லர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நார்த் இந்தியன்ஸில் டிசைனர் டெய்லர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சோம். இன்னும் அதை என்ஹான்ஸ் பண்ண ஆரம்பிச்சோம், டிசைன்ஸில் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சோம். அப்போ என்ன ஆகும்னா அதுக்கு அவங்க அவங்களுக்கு ஆகிற எக்ஸ்பென்ஸே ஜாஸ்தி ஆகுது. இப்போ வந்து அண்ணா நகரில் நம்ம ஒரு கடை இங்கே வைக்கிறோம் அப்படின்னா இந்த கடைக்கு நாகர் ரெண்ட்டு நம்ம கட்டணும். இப்போ வந்து அதுக்காக கடையை கொண்டு போயிட்டு நான் வேற எங்கன்னா தூரமாக ஒரு இடத்துல வைக்க முடியாது, இந்த லொக்கேஷனில் தான் வைக்க முடியும். அதே மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஆர்டிஷன்ஸ்லாம் நம்ம வச்சு தான் ஆகணும். ஸோ அவங்களுக்கோட பேமெண்ட், அவங்க பேமெண்ட் எல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் இன்னைக்கு வந்துட்டு ஹேர் ரூட்ஸ்லேருந்து நான் போயிட்டு நான் போய் தையலை கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம், சிக்ஸ்டி தௌசண்ட் செவன்ட்டி தௌசண்ட்லாம் வந்துட்டு பர் மந்த் அவங்களுக்கு சேலரி.
டக்குனு டெய்லரிங் படிச்சுட்டு வந்துடுறேன். ஓ, இன்னும் அவ்வளோ பேமெண்ட் வரும் சேலரியா? எதுக்கு ஒரு ஆ
பர் டே அவங்களுக்கு two thousand two thousand five hundred cutting master அந்த மாதிரிலாம் வாங்குறாங்க. ஸ்டிச்சிங்க்கு வந்து தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்லேருந்து thousand six hundred thousand eight ஹண்ட்ரட்லேருந்து பர் டே. அதில் வந்துட்டு அவங்க பத்து ப்ளவுஸ்லாம் தைச்சு போட மாட்டாங்க, மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் தான் அவங்க கிட்ட அவுட்புட்டே வரும்.
ஒரு நாளைக்கு. ஆ
ஓகே, அப்போ அந்த அந்த கால்குலேஷன் நீங்கள் போட்டாலே காஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாஸ்தி ஆகிடுது. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோம், இவ்வளோ காஸ்ட் ஆனாலும் எங்களுக்கு வந்துட்டு இப்போ நார்மலாக வந்து ஸ்டிச் பண்ண கத் இப்போ தான் வந்து அமெச்சூர்ஸ் இருப்பாங்கல்ல, கற்றுக்கிட்டவங்க இப்போ தான் இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சு வேலை பார்த்தா எனக்கு இன்னும் காஸ்ட் கம்மியாகும். ஆனால் என்னால் வந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது. எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஒர்க் தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னா வேறு வழியே இல்லாமல் ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுது. ஸோ என்ன ஆகுதுன்னா குவாலிட்டி ஜாஸ்தி ஆகுது, ரேட்டு ஜாஸ்தி ஆகுது, அதனால இப்படி ஆயிடுது.
ஓகே. ஐயோ, அறுபதாயிரம் ரூபானா நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலேயே வேலையை இப்படியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடலாம் போல, அவ்வளவு இதாகுது.
ஆமா, தோணுது இல்ல.
ஆனா இப்போ இது காம்படிஷனும் அதிகமாயிடுச்சு.
ஆமா
இப்போ நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு டெய்லரிங் வந்து சின்ன சின்னதா வச்சு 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 அவங்களும் ஒரு விஷயம் பண்றாங்க.
ஆமா
ஸோ இந்த காம்படிஷன்றது இப்போ நீங்க வந்து ஒரு எத்தனை வருஷமா இருக்கீங்க இப்போ நீங்க?
ஆமா. இப்போ நான் இதுல வந்து ஃபைவ் இயர்ஸா இருக்கேன்.
ஃபைவ் இயர்ஸா இருக்கீங்கல்ல.
ம்.
ஸோ அப்போ இருந்ததுக்கும் இப்போக்கும் என்ன வேரியேஷன் இருக்கு? இப்போ எவ்வளவு கடைகள் வந்திருக்கு, எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க இப்போ?
இப்போ வந்து டெய்லி டெய்லி ஒரு பத்து கடையாச்சும் திறந்துடுறாங்க, அந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்கு. இன்னொன்று வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லேயும் நிறைய பேர் வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணுறாங்க. ஸோ ஆன்லைன் ஆஃப்லைன் கம்பேர் பண்ணும்போது டெய்லி டெய்லி வந்து காம்படிஷன் வந்துட்டு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்டில் வந்து எப்படி ஒரு பூம் இருக்கும், எத்தனை பேர் போய் கற்றுக்கிறாங்க எத்தனை இன்ஸ்டிடியூட்ஸில், அதே மாதிரி டெய்லரிங் இன்ஸ்டிடியூட்ஸ் அதுக்கெல்லாம் போயிட்டு நிறைய பேர் கற்றுட்டு வந்துடுறாங்க. அப்போ எல்லாருக்குமே என்ன ஃபோக்கஸ் இருக்கும் சொல்லுங்கள், பொட்டிக் வைக்கணும் அப்படின்னு தான் இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா காம்படிஷன் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக, ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இப்போ நாங்கள் வந்து டெக்னிக்கலாக இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோம், ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கும், பிஸ்னஸ் வைஸ் நாங்கள் எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால எங்களால் பண்ண முடியுது. ஆனால் அவங்க பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களால அது பண்ண முடியாமல் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ க்ளோஸ் பண்ணுறதையும் நம்ம பார்க்குறோம்.
ம்
ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கிறது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா ஒரு ஸ்கில் செட் கற்றுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் ஒரு பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிஸ்னஸை கற்றுக்கிறதுன்றதே தனி ஸ்கில் செட்டு. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதும் அதையும் நல்லா வந்துட்டு நீங்கள் பண் ஒரு அப்சர்வ் பண்ணி நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணீங்கன்னா எல்லாருக்குமே நல்லாயிருக்கும்.
சரி, நீங்க ஸ்டார்ட் பண்ணும் போதுமே உங்களுக்கு ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும்.
ம் ம்
ஃப்ரெஷ்ஷாக உள்ள வரீங்க, பார்க்கும்போது உங்களோட பெரிய பெரிய ஆட்கள்லாம் அப்போ நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
இருப்பாங்க.
அப்போ ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். அதெல்லாம் என்ன மாதிரிலாம் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க அந்த டைம்ல?
நான் வந்து நான் காம்படிஷனாக நான் வந்து ஸ்ட்ரகிள் நான் நான் முதல்ல அந்த பக்கம் நான் பார்த்தது கூட கிடையாது. எனக்கு யார் காம்படிஷன் கூட எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. வந்து நான் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்னா ஒரு கஸ்டமரை நம்ப வச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ளே கொண்டு வர வரதுன்றது, அதுவும் லேடிஸை வந்து கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் உள்ளே கொண்டு வரணும், அவங்க வந்து ஹாப்பியாக வெளியே போகணும். ஓகே, இதுதான் எனக்கு பெரிய ஸ்ட்ரகிள். ஏன்னா எனக்கே ஒரு விஷயம் பிடிக்கலன்னா என்னங்க இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பாட்டுல போயிடுவோம், அப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
இருந்தாலும் இதை நீங்க இப்படி பண்ணியிருந்திருக்கலாம்.
அந்த மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வந்து கிரிட்டிக்ஸ் வந்து குட் லேடி லேடிஸ் வந்து குட் கிரிட்டிக்ஸ். ஸோ அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஹாப்பியாக அவங்கள வெளியே அனுப்புனதுன்றது பெரிய விஷயம். அதை அதை வந்து ஒருத்தங்களுக்கு பண்ணிட்டாலே அதில் வந்துட்டு இப்போ நெகட்டிவிட்டி எப்படி ஸ்பீடாக அவங்க ஸ்ப்ரெட் பண்ணாங்களோ அதே மாதிரி பாசிட்டிவான விஷயமே லேடிஸ் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அவங்க ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வருவாங்க, வா அங்கே போய் அப்படியே டீ சாப்பிட்டு ப்ளவுஸ் எல்லாம் தேய்க்க கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அதை கொண்டு வர்றதுக்கு ஆனால் எனக்கு கொஞ்சம் வருஷ கணக்கில் ஆச்சு. அந்த கஸ்டமர் பேஸ் செட் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம்
த்ரீ இயர்ஸ்ல நான் நிறைய மந்த் நான் லாஸ் எல்லாம் கூட புக் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் மந்த் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஒரு பிராண்டாக உருவாகிறதுக்கு எனக்கு நாலரை வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு.
சரி, ஆனா இப்போ இருக்க டைம் பீரியட்ல இந்த டெய்லரிங் படிச்சுட்டு உள்ள வரதா இருக்கட்டும், இல்லை நான் வந்து டிசைனர் ஆக போறேன்னு சொல்லி உள்ள வராங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஃபீல்டில் மார்க்கெட்டிங் இருக்குன்னு நினைக்கிறீங்களா அடுத்தடுத்த டைம்ல? ஏன்னா இப்போ ஒரு நாளைக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரு பத்து பொட்டிக் ஓப்பன் பண்றாங்க, ஒரு ஏரியால ஒரு பொட்டிக் இருக்கும், மித்த இருக்க எல்லா ஆட்களும் அங்க போற மாதிரி இருக்கும்.
ஆமாம், கரெக்டு. ஆ ஆ
இப்போ வீட்டுக்கு ஒரு ஆள் பொட்டிக்ல இருக்குன்றப்போ யார்கிட்ட போய் கொடுக்குறது தெரியாம அவங்க வந்து அது அப்படியே பிரியுதுல்ல.
கரெக்டு கரெக்டு.
ஸோ இதுக்கப்புறம் இந்த டிசைனர் ஆகட்டும் இல்ல டெய்லரிங் படிச்சு உள்ளவங்களுக்குலாம் ஒரு மார்க்கெட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஃபியூச்சர்ல?
மார்க்கெட் வந்துட்டு நல்லா ஒர்க் பண்றவங்களுக்கு எப்பயுமே நல்ல ஒரு மார்க்கெட் இருந்துட்டு தான் இருக்கும் ப்ரோ. இப்போ என்னதான் ஆயிரம் ரெஸ்டாரண்ட் இருந்தாலும் நமக்கு ஒரு இடத்துல டேஸ்ட் செட் ஆயிடுச்சுன்னா நம்ம அங்கே தேடி போய் சாப்பிடுவோம் இல்லையா?
அங்கதான் போவோம்.
அந்த அளவுக்கு மார்க்கெட் வந்து நீங்க வந்து சஸ்டெயின் பண்றதுன்றது ஈஸி. ஆனா சஸ்டெயின் பண்றதுக்குன்னு அந்த அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு வந்துட்டு உங்களுக்கு நிறைய பைசா பேர்ன் ஆகும். மென்டலி நீங்க ஸ்ட்ரெஸ் வந்துட்டு உங்களுக்கு எக்கச்சக்கமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மந்த்தும் நீங்க இது பண்ணணும், ஒர்க் இருக்கோ இல்லையோ நீங்கள் எல்லாருக்கும் சேலரி கொடுக்கணும். ஏன்னா இது கம்ப்ளீட்டாக சர்வீஸ் ஓரியன்ட். இப்போ வந்து ரீட்டைலில் நான் கூட வந்துட்டு இப்போ நாலு பேர் லீவ் போட்டாங்கன்னா நான் இறங்கி கூட எடுத்து விற்கலாம். இப்போ நான் என் டெய்லருக்கு வந்து கோச்சிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் போய் இறங்கி <laughs> தைக்க முடியுமா? ஸோ அந்த சேலஞ்சஸ்லாம் இருக்குது. ஸ்டாஃப் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதே ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸோ இதெல்லாத்தையும் வந்துட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போது என்கிட்ட ஃப்ரான்ச்சைசிலாம் நம்ம நிறைய பேர் எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன டெய்லரிங் தெரியாதா, அவங்க கிட்ட என்ன பைசா இல்லையா, அவங்க நினச்சா இன்னொரு கடை ஓனாவே பண்ண முடியாதா?
ம்
பண்ண முடியும்ல. ஏன் ஒன் ஸ்டிச் ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து ஆக்சுவலி அந்த ஃப்ரான்ச்சைசியில் என்ன பண்ணுறேன்னா ஒரு பேக்கப் கொடுக்குறேன்.
ம்
நான் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணி அவங்கள ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் முன்னாடி கொண்டு போய் விடுறேன்.
ம்
முன்னாடி கொண்டு போய் விடுறதுனால அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த புஷ் வந்து நல்லா இருக்கும். லேபர் சைடில் நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தரோம். அதுக்கப்புறம் ஓவராலாக எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அக்கௌண்ட்ஸ் எப்படி பண்ணுங்க, வந்து மார்க்கெட்டிங்கை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுக்கும்போது எனக்கு என்னென்னலாம் மைனஸ் இருந்துச்சோ அது எல்லாத்தையும் வந்துட்டு சரி வாங்க நான் உங்களுக்கு வந்து புஷ் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு காம்பினேஷனில் நான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
அதனால இதுவாக இருக்குது. மற்றபடி அதான் நினச்சா எல்லாருமே இப்போ என்கிட்ட இருக்க ஃப்ரான்ச்சைஸ் ஓனர்ஸே தனியாக கூட பண்ணிக்க முடியும். பட் வந்து எல்லாருக்கும் அந்த இது தேவைப்படுது, அதை புரிஞ்சுக்கிட்டாங்க இப்போ நிறைய பேர்.
ம்
ஸோ இதுக்கு மேலே பண்ணுறவங்க கூட வந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டு பண்ணுங்க, உங்களுக்கு நல்லாவே அதெல்லாம் மார்க்கெட்டில் எப்பயுமே நல்ல இது.
இப்போ அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி நார்த் இந்தியன் சைடுல இருந்து ஆட்கள் வராங்க, அங்க இருக்கும் நல்லா டிசைன் பண்றாங்க, அங்க இருக்கும் கூட்டம்ன்றப்போ ஸோ இங்கே அதுக்கு ஏத்தாப்புல படிச்சவங்க அவங்க எல்லாத்துக்குமே அதுக்கு வேல்யூ இல்லாம போயிடுமா அப்போ?
ம் ம் இல்லை ப்ரோ, நம்ம நம்மளோட ஸ்கில் செட் நம்ம இங்கே கற்றுக்குறாங்க இல்லையா, இன்ன வரைக்கும் வந்து ப்ராப்பராக இன்னும் அந்த ஃபினிஷிங் எல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்ம சென்னையில் நம்ம தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. ஓகேங்களா? ஒன்று நார்த் சைடில் வந்துட்டு நார்த் சைடில் அவங்களுக்கு வந்து எழுத படிக்க கூட தெரியாது. ஆனால் அவங்களுக்கு அந்த ஸ்கில் செட் வந்து கற்றுக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் அந்த ஃபினிஷிங் அந்த ஃபிட்டிங் வந்து அவங்க கிட்ட நல்லாவே வந்து அவங்களோட பேஸ் வந்து அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஃபேஷன் இண்டஸ்ட்ரி வந்து ஃபஸ்ட்டு வந்து மும்பை சைடு டெல்லி சைடு அங்கே தான் வருது.
ம்
அதனால அவங்களுக்கு வந்து அந்த பேஸ் வந்து இருக்குது. இப்போ தான் நம்ம ஆளுங்க வந்து ஃபினிஷிங் கற்றுக்குறாங்க. தைக்கிறது எல்லாருமே பண்ணிடலாம். இப்போ நான் நினச்சா இன்னைக்கு நான் கற்றுக்க ஆரம்பிச்சுன்னா ஒரு டூ த்ரீ டேஸில் நான் வந்து தைச்சு போட்டுருவேன். ஓகேங்க. ஆனால் அந்த ஃபினிஷிங் வருது இல்லையா, அதுக்கு எனக்கு எப்படி ஒரு ஒன்றரை வருஷம் டூ இயர்ஸ் வந்து நான் மிஷினில் உட்காந்தா தான் வரும்.
ம்
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இப்போ நம்மளே நம்மக்கிட்ட புதுசாக டெய்லர்ஸ் வந்தால் கூட நம்ம வந்து அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ஃபினிஷிங்கில் கொண்டு வரதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு ஒன் மந்த் ஆச்சும் ஆயிடுது.
ம்
ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அந்த ஃபினிஷிங் கொண்டு வரது அந்த அவங்க கிட்ட தான் அந்த பேஸ் இருக்குது, அந்த ஸ்கில் செட்டு. இங்கே அங்கே கற்றுக் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி இப்போ வரைக்கும் பெருசாக யாரும்
சரி, அதே மாதிரி நீங்க இங்க உங்களோட பொட்டிக்ல, அதாவது இங்கேயும் கிடையாது, ஓவரால் பிரான்சைஸ்லயுமே அதிகபட்சமா ஒரு பிளவுஸ் நாங்க ரெடி பண்ணிருக்கோம், இந்த அமௌண்ட்டுக்கு இவ்வளவு ரூபாய்க்கு நாங்க வந்து ரெடி பண்ணிருக்கோன்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
ம் ஒன் அண்ட் ஹாஃப் லேக்குக்கு
ஆ என்ன வித்தியாசம் இருக்கும்? இப்போ ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ்க்கும் பண்றீங்க, ஃபிஃப்டி தௌசண்ட்க்கும் பண்றீங்க, டுவெண்ட்டி தௌசண்ட்க்கும் பண்றீங்க, அதுல என்ன வேரியேஷன் இருக்கும் இப்போ
டைம் தான் ப்ரோ. இப்போ நாங்கள் அதை எப்படி கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா, மற்ற பொட்டிக்கு எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. நாங்கள் எப்பயுமே முக்கால்வாசி பேர் அப்படி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஹாரி ஒர்க் ஆளுக்கு வந்துட்டு நீங்கள் சேலரி கொடுக்கணும்னா thousand, thousand one hundred, thousand three hundred, thousand five hundred வரைக்கும் இருக்காங்க பர் டேக்கு.
பெர் டேக்கு? ஆ
ஓகேங்களா? அவங்களால நீங்கள் இப்போ இவ்வளோ பெரிய டிசைன் பார்க்குறீங்கன்னா அதில் இந்த போர்ஷன் மட்டும் தான் ஒரு நாள் ஒரு நாள் வந்து ரெடி ஆகும். அப்போ ஆ ஆ அந்த அளவுக்கு ஹெவியான டிசைன்ஸ் அந்த இடத்துலயும் இருக்கும்.
ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும்தான். ஆ
அப்போ அவங்களோட சேலரி பாருங்க, ஒரு பத்து நாள் இருபது நாள் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நீங்க நீங்க நினைச்சுப்பீங்க என்ன கால்ல இருந்து பண்ணி இந்த பூ தான் போட்டீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த ஃப்ளவரை பண்றதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு அது அது அவ்வளோ மைன்யூட் ஒர்க்காக இருக்கும். ஸோ என்னன்னா லேபர் காஸ்ட்டு, மெட்டீரியல் காஸ்ட்டு, இதை வச்சு கால்குலேட் பண்ணி அப்புறம் தான் நாங்கள் மார்ஜினே வைப்போம் நாங்கள் அதில்.
ம் ம்
ஸோ இதில் மெயினாக இருக்கிறதே வந்து லேபர் காஸ்ட், எத்தனை நாள் பண்ணுறாங்க அவங்க, எத்தனை ஹவர்ஸ் ஒர்க் நடக்குதுன்றது தான். சில ப்ளவுஸாக நாங்கள் வந்து டுவெண்ட்டி டேஸ் வேலை பார்த்துருக்கோம், ஃபிஃப்டீன் டேஸ் வேலை பார்த்துருக்கோம், அந்த மாதிரி.
ம் ஓ, அந்த அளவுக்கு அந்த இதுல ஒர்க் இருக்கும்.
ஆ அப்போ அப்படி இருக்கும்போது பதினஞ்சு நாள் ஒரு ஒரு மேன் பவர் வந்து நம்ம அதில் போடுறோம் அப்படின்னா ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் பண்ணுவாங்க.
ஆ ம்
ஓகேங்களா? பதினஞ்சு நாள் ரெண்டு பேர் ஒருத்தர் பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம் இருந்தால், இல்லைன்னா ஒரு பத்து நாள் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான காஸ்ட் ஆகிடும்.
ஓகே, இது ரொம்ப பெருசா இருக்கு நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது.
அப்போ பாருங்க, ஆ அப்போ பத்து நாள் ஒருத்தங்க பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்துட்டு பத்தாயிரம் ரூபா இதுலேயே போயிடுச்சா, பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா வந்துட்டு லேபர் காஸ்ட்லேயும் உங்களுக்கு போயிடும். அதுக்கப்புறம் மெட்டீரியல் நம்ம கொடு கொடுக்கறதெல்லாம் குவாலிட்டியான பீட்ஸ் அது இதுன்னு பண்ணுவோம். இல்லைன்னா வந்துட்டு கருத்து போயிடும், எல்லாமே வேஸ்ட் ஆகிடும், பண்ணுற ஒர்க்கே வேஸ்ட் ஆகிடும். ஸோ அந்த மெட்டீரியலும் பார்த்து பார்த்து பண்ணுவோம். இதெல்லாம் பண்ணி பார்க்கும்போது வந்து
எனக்கு இதே மாதிரி இன்னொரு டவுட் இருக்கு. நிறைய கல்யாணத்துக்கு போவேன், ஃபுல்லா ஆரி ஒர்க் எல்லாமே இருக்கும். அதை திருப்பி அவங்க வாஷ் பண்றது இல்ல அவங்க யூஸ் பண்ணுவாங்களா என்ன ஏது எதுவுமே தெரியாது. நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுவாங்களா என்ன, ஆனா ஏன் இவ்வளவு காஸ்ட்டுக்கு வந்து பண்றாங்கன்ற ஒரு கேள்வி ஒண்ணு எல்லா ஆண்களுக்கு ஆண்கள் எல்லாமே கேட்கிற முதல் கேள்வி என்னன்னா, ஒரு தடவை தான் யூஸ் பண்ண போறேன், ஒரே ஒரு தடவை தான், அதுக்கு ஏன் இவ்வளவு செலவு அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு.
ஆமா ஆமா
ஸோ அதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
ஆ
ஜென்ரலா ஒரு ஆண் நானே கேட்கறேன்னு வைங்களேன், ஒரு தடவை யூஸ் பண்றதுக்கு இவ்வளவு காசு செலவு பண்ணணுமா அப்படின்றது.
ப்ரோ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸ் தான் வந்துட்டு நல்லா வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரெஸ் மாதிரி கவுன் மாதிரி ஒர்க் வச்ச வந்து ஒரு லெஹங்கா மாதிரிலாம் போட்டு பார்த்துருக்கோம். ஆனா இப்போ நீங்க கல்யாண வீட்டுக்கு போனீங்கன்னா கல்யாண பொண்ணை தவிர எல்லாருமே அப்படிதான் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்
ஸோ எல்லாருக்குமே வந்து நம்ம நம்மளும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்ட்டு இப்போ நான் நினைச்சேன்னா நாளைக்கே வந்து அந்த மாதிரி என்னால் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸோ இல்லைன்னா ஒரு லெஹங்கா டைப்போ இல்லைன்னா ஒரு பெரிய கவுன் மாதிரி எல்லாமே என்னால் போட்டுக்க முடியும். அந்த ஜோதிகாலாம் அப்பெல்லாம் வந்து எதனா கவுன் போட்டால் நாங்கெல்லாம் அந்த அந்த பாட்டை போய் அப்படியே பார்த்துட்டு இருப்போம். சிம்ரன் எதனா ஒரு ட்ரெஸ் போட்டால் போய் பார்த்துட்டு இருப்போம். இப்போ எல்லாருக்குமே அந்த ஆக்சஸ் இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு லோ காஸ்ட்லேயும் பண்ண முடியுது. இப்போ வந்து ஒரு டைம்லலாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்றதை இப்பெல்லாம் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வந்து அதுக்கான ஆப்ஷன்ஸ் வெறும் லுக் வைக்க வரைக்கும் இருந்தால் போதும், இது கம்மியாக இருந்தால் குவாலிட்டிலாம் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னும் நம்ம பண்ணிக்க முடியுது.
ம்
அப்படின்னும் போது எல்லாருக்குமே அந்த ஏர்ஜ் வந்துடுது. ஈவன் இப்போ நம்ம ஜென்ரேஷன்ல தான் இது எக்ஸ்ப்ளோர் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகுது. ஆஹ் இப்போ நமக்கு அம்மா அந்த அவங்களாம் இருப்பாங்கல்ல, சே நமக்கு இதெல்லாம் இல்லாம போச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும்ல, ஒரு தடவை நம்ம பண்ணி பார்த்தோம் அதுதான். ஸோ
நான் அதுதான் நீங்க சொன்னதுல இருந்து தான் நான் கேட்க வந்தேன். என்னன்னா அவங்க எல்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் பண்றாங்க, நீங்க என்ன இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறீங்க? அந்த மாதிரி தான் நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அங்கெல்லாம் நாங்க நாங்க வெளியில விசாரிச்சோம், வெறும் பத்தாயிரம் ரூபாய் தான் சொல்றாங்க.
ஆ அந்த மாதிரிலாம் ஸ்டிச்சிங்கே சொல்லுவாங்களே, அவன் வெளியெல்லாம் இரநூறுவாய்க்கு தைக்கிறாங்க, நீங்க என்ன ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு தைக்கிறீங்கன்னா நீங்க வேணா இவங்களை வச்சு நீங்க வேலை வாங்கி பாருங்க, அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ஆஹ் ம்
ஏன்னா ஸ்டிச்சிங் அந்த நார்மல் பிளவுஸ் தைக்கிறோம்ல, அது வந்து எங்களுக்கு டே டு டே தான் ஓடும், அதுல எங்களுக்கு மார்ஜினே இருக்காது. ஸோ நார்மல் பிளவுஸ் எதுவுமே இல்லாத ஒரு ரெகுலர் பிளவுஸ் தைக்கிறதுல வந்துட்டு எங்களுக்கு வந்து வெறும் இந்த காஸ்ட் காஸ்ட் தான் போய்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வர வேற எதுனா டிசைனர் ஒர்க் பண்றதுல மட்டும்தான். ஸோ அதனால வந்து நம்ம வேற பிராண்டா வந்துட்டோம், நம்ம வால்யூம் பண்ணலனா கூட பரவாயில்ல, குவாலிட்டி மெயின்டைன் பண்ணணுன்ட்டு நம்ம என்னோட பிஸ்னஸை நான் இப்படி சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கான சில ப்ளஸ் அண்ட் மைனஸ் நான் அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும்.
ஆனா இதே மாதிரி இந்த ஒரு விமர்சனங்கள் வந்து கடையா இருக்கட்டும், பொட்டிக்கா இருக்கட்டும், ஹோட்டல் எல்லாத்துக்குமே வந்துட்டு பேசப்படுற விஷயம். ஒரு பில் வந்து போட்டோம்னா இவங்க வந்து ட்ரெஸ்ஸுக்கு பில் போட மாட்டாங்க, கடையில இருக்க ஆளுக்கு, லைட்டுக்கு, வாடகைக்கு, அவங்க அவங்களோட காஸ்ட் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு தானே பில் போடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா
இந்த காசுக்கு நம்ம வெளியே கொடுத்தா ரொம்ப கம்மியா வாங்கிடலாமே, நம்ம இவங்ககிட்ட போறன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வருது இல்ல?
ஆமா. இப்போ வெளியேனா இப்போ நான் வந்துட்டு அதான் சொல்றேங்களே, அண்ணா நகர்ல ஒரு கடை வச்சு எல்லா மேன் பவரையும் நான் இங்கே வைக்கிறேன் அப்படின்னா இதுக்குன்னே ஒரு காஸ்ட் ஆகும். அதுக்காக வந்து இப்போ அண்ணா நகர்ல இருக்கவங்கள போயிட்டு நம்ம வாங்க எனக்கு நல்லா ஊரப்பாக்கம் சைட்ல தான் எனக்கு ஒரு ரேட்டு கம்மியா இருக்கு, அங்க வருவாங்களா, அங்க போயிட்டு வருவாங்க, அதுக்கு ஒரு டூ அண்ட் ஃப்ரோ ஆகும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் இது இப்போ ஸ்பீடாக போயிட்டு இருக்கு உலகம்.
ம்
நான் காசு எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட பரவாயில்ல, எனக்கு ஒரு வேலையை எனக்கு பண்ணி கொடுத்துருங்கன்ற மாதிரி போயிட்டு இருக்கு உலகம் இப்போ. அதனால இப்போ வந்துட்டு அதை புரிஞ்சுக்கிறாங்க எல்லாருமே. இந்த பிஸ்னஸ் பாயிண்ட்டை வந்து அந்த பக்கம் புரிஞ்சுக்கிறாங்க, அந்த பில்டிங் அவங்க புரிஞ்சுக்கிட்டு பே பண்றாங்கன்றதே அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம் தான்.
அது
அந்த அளவுக்கு எல்லாரும் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்கள வந்து இப்போ அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட், நான் இதை பண்ணி பார்க்குறேன், நான் இதை போட்டு பார்க்குறேன், நான் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவேன், நான் இப்படி தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதை பண்ணிக்கிறாங்கல்ல. ஸோ அதுல வந்து நம்ம இன்னும் ப்ரொக்ரெசிவாக தான் போயிட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
அதனால அது கரெக்டாக தான் இருக்கு.
ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, நிறைய சொன்னீங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் இன்னும் நிறைய ப்ளவுஸ் பண்ணணும். நான் அடுத்து இது எழுபத்தெட்டு லட்சம்ன்றது இது எங்கே கொண்டு போய் விட போகுது, அடுத்து எங்கே போக போகுதுன்றது தெரியல. ஸோ இந்த Video இப்போ எப்படி பூம் ஆகுது என்ன ஏதுன்னு தெரியல.
Yeah.
இன்னும் எத்தனை பேர் கிளம்பி வர போறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு இதே மாதிரி எழுபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு.
பண்ணிடணும் ப்ரோ. அதுனே எழுபத்தஞ்சு லட்சம், அடுத்து அஞ்சு கோடி பத்து கோடிக்கு அடுத்து போவோம்.
இல்லை அதான் அதான் நீங்கள் அதுதான்
டைமண்ட் தூக்கி வைப்போம் அதுல.
டைமண்ட் தூக்கி வச்சிடலாம்.
அதுக்கு தான் வெயிட் பண்றேன். ஸோ இது கோல்டு போயிட்டு இதுக்கு அடுத்து நீங்க ஒரு டைமண்ட்ல ஒரு ப்ளவுஸ் பண்ணுங்க.
டைமண்ட் வச்சிடலாம்.
இதே மாதிரி ஒரு ஒரு இன்டர்வியூல வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணணும்.
கண்டிப்பா.
Thank you so much.
Thank you, thank you, thank you Arrowroots.
Thank you.